அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி இருக்கா இல்லையா, நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தை கடைபிடிக்கணுமா, திருக்கணித பஞ்சாங்கத்தை கடைபிடிக்கணுமா, இப்படி உங்களோட எல்லா விதமான குழப்பத்துக்கும் ஒரே தீர்வாக இந்த வீடியோ அமைங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்னைக்கு மார்ச் 29 இரவு 10:07க்கு சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறதா சொன்னாங்கங்க. அப்படி பெயர்ச்சி அடைவார்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்ப இப்போ திடீர்னு திருநள்ளாறு கோவிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இன்னைக்கு 2025ல் சனிப்பெயர்ச்சியே கிடையாது, 2026ல் தான் சனிப்பெயர்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அப்போ திருநள்ளாறு கோவில் சொல்கிறத நம்ம கேட்கணுமா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கேட்டு தாங்க ஆகணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே சனீஸ்வர பகவானுக்கு கோவில் இருக்குங்க. அப்படி எல்லா இடத்துல இருந்தாலும் திருநள்ளாறு கோவில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அங்கே இருக்கிற கோவில் தாங்க சனீஸ்வர பகவானுக்கு ரொம்பவே விசேஷமான கோவிலாக அமைஞ்சிருக்கு. நலன் சனீஸ்வர பகவானால் பயங்கரமான கொடுமைகளை அனுபவித்து மிகுந்த கொடுமைகளுக்கு ஆளாகி அப்போ திருநள்ளாறு கோவிலுக்கு போய் குளத்துல குளிச்சுட்டு தர்பராணேஸ்வரரை வணங்கிட்டு வந்ததும் சனி பிடியிலிருந்து விடுபட்டதாகவும் சனி அவருக்கு நல்லதை செஞ்சதாகவும் தல புராணங்கள் சொல்லுதுங்க. உங்களுக்கு சனி பார்வை இருக்குது, அதாவது கெடுதல் மட்டுமே நடக்குது அப்படி நீங்கள் நினைக்கிறப்ப நீங்கள் போயிட்டு திருநள்ளாறு கோவில் தர்பராணேஸ்வரரை வணங்கிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்லதே செய்யும், நல்லதே நடக்கும்ன்றது ஒரு ஐதீகங்க. சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம் பெயர்றதுக்கு 2.5 வருஷங்கள் ஆகுங்க. இப்போ சனீஸ்வர பகவான் எந்த ராசியில் இருக்காங்கன்னா கும்ப ராசியில் இருக்காங்க. 2026ல் மார்ச் 6ஆம் தேதி தான் அடுத்த சனி பெயர்ச்சினும் அன்னைக்கு தான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம் பெயர்ன்றதும் சொல்லியிருக்காங்க. திருநள்ளாறு கோவில் வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. திருநள்ளாறு கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2025ல் சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இன்றைக்கி மார்ச் 29 சனீஸ்வர பகவானுக்கு திருநள்ளாறு கோவிலில் அபிஷேகம் நடைபெறும். ஆனால் இது டெய்லியும் நடக்கிற அபிஷேகம் தானே தவிர இது சனி பெயர்ச்சி அடைவதற்கான அபிஷேகம் கிடையாதுன்னு சொல்லிட்டு திருநள்ளாறு கோவிலிருந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. 2026ல் தான் அடுத்த சனி பெயர்ச்சினும் மார்ச் 6ஆம் தேதி 2026ல் இருந்தால் கும்பராசியிலிருந்து மீனத்துக்கு சனீஸ்வர பகவான் இடப்பெயர்ச்சி அடைகிறாருன்னு சொல்லி தெளிவாக அவங்க அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை நம்ம நம்பணுமா இல்லை திருக்கணித பஞ்சாங்கத்தை நம்பணுமா? வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கண்டிப்பாக இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி கிடையாதுங்க. 2026 மார்ச் 6ல் தாங்க சனிப்பெயர்ச்சி இருக்குது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் 29 2025 இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி இருக்குங்க. அப்போ நம்ம இதிலிருந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை நம்புறதா திருக்கணித பஞ்சாங்கத்தை நம்புறதான்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும் தானே.
நாம் வாக்கிய பஞ்சாங்கத்தை தாங்க நம்பணும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? வாக்கிய பஞ்சாங்கம்ன்றது வந்துட்டு ரிஷிகளோட நாக்கில் இருந்து வந்த சொற்களால் வந்தது தாங்க வாக்கிய பஞ்சாங்கம். அதாவது அவங்க விட்ட வாக்குகள், அவங்க சொன்ன வாக்குகளின்படி எழுதப்பட்டது தான் வாக்கிய பஞ்சாங்கம். அதுதாங்க நிஜம். அதன்படி தான் சனீஸ்வர பகவானுக்கு சனி பெயர்ச்சின்றது 2026 மார்ச் 6 நடக்குதுங்க. திருக்கணித பஞ்சாங்கம்னா என்னென்னா, திருக்கணித பஞ்சாங்கம்னா நம்ம இந்த இப்போ சொல்கிறோம்ல கம்ப்யூட்டர் காலங்கள்ன்ற மாதிரி அதில் இருக்கிறத திருத்தி எழுதப்பட்டது தாங்க திருக்கணித பஞ்சாங்கம். இப்போ நம்மளோட காலண்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு சனிப்பெயர்ச்சின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு சனிப்பெயர்ச்சி கிடையாதுங்க. 2026 தான் சனிப்பெயர்ச்சி இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கமாக திருக்கணித பஞ்சாங்கமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாக்கிய பஞ்சாங்கம் தாங்க. அதாவது ஜோதிடங்களை நீங்கள் அதிகமாக நம்புகிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாக்கிய பஞ்சாங்கம் தாங்க சரியானதாக அமையும். சனீஸ்வர பகவான்னாலே கெடுதல் செய்கிறவன்ற ஒரு இது இருக்குங்க. கண்டிப்பாக அது கிடையாதுங்க. சனி மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கானவங்க யாருமே கிடையாதுங்க. சனி போல் கொடுப்பானும் இல்லை கெடுப்பானும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி தானே? அது மாதிரி தாங்க சனீஸ்வர பகவான் ஒருத்தவங்களுக்கு நல்லதை கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா மற்ற 8 கிரகங்கள் என்ன தடுத்தாலும் ஒன்றும் முடியாதுங்க. கண்டிப்பாக நல்லதை கொடுப்பார். அதே மாதிரி சனீஸ்வர பகவான் கெட்டதை கொடுக்கணும்னு நினச்சாலும் அந்த 8 கிரகங்கள் தடுத்தாலும் அவர் கெட்டதை கொடுக்கறத நிறுத்தவே மாட்டாருங்க. நீங்கள் எப்போவுமே நல்லதே செய்யுங்க. கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்லதே கொடுப்பாருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.